என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை நூறு மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
சத்தம் இல்லாமல் பாஜக கோட்டையாக மாறும் மத்திய சென்னை, கலக்கத்தில் தயாநிதி. இந்த ஆண்டு IPL போட்டிகளில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி உருப்படியாக விளையாடுகிறதே என்று சந்தோஷப்படுவதா, இல்லை இந்த தேர்தலில் நம்முடைய எம்பி கனவில் பாஜக விளையாடிவிட்டதே என்று வருத்தப்படுவதா என்ற குழப்பத்தில் இருக்கிறார் தயாநிதி மாறன். எப்பவும் தேர்தல் வரும்போது மட்டும் தொகுதி பக்கம் அட்டண்டன்ஸ் போட்டுவிட்டு மற்ற நேரங்களில் எல்லாம் ஆப்சென்ட் ஆகிவிடுவார் தயாநிதி. எப்போதாவது IPL போட்டிக்கு ஹைதராபாத்தில் ஆதரவாக டி ஷர்ட் மாட்டிக்கொண்டு மேட்சை ரசித்துக் கொண்டிருக்கும் புகைப்படங்கள் வெளியே வரும். சென்னையில் வெள்ளம் வந்தபோது கூட அந்த தொகுதியின் எம்பி தயாநிதி எங்கே போனார் என்று மக்கள் தேடிக்கொண்டே இருந்தாங்க. அப்போது தென்னாப்பிரிக்காவில் தொடங்க இருந்த டி இருபது போட்டிகளுக்காக அங்கே சென்று விட்டாரோ என்றெல்லாம் கிசுகிசுக்கள் எழுந்தன. ஆனாலும் நட்சத்திர வேட்பாளர் என்ற அந்தஸ்தோடு களமிறங்குவதால் எப்படியும் ஜெயித்து விடுவோம் என்ற ஆணவத்தில் தான் சுற்றி கொண்டிருந்தார் தயாநிதி மாறன். ஆனால் அங்கே பாஜக வேட்பாளர் வினோஜ் உள்ளே புகுந்து ரவுண்டு கட்டி அடிக்கிறாரு. எப்போதுமே தனி உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் விழித்துக் கொள்ளும் தயாநிதி மாறனுக்கு இம்முறை அதிர்ச்சி காத்திருக்கிறது என்றுதான் பல்வேறு கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. கள நிலவரத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத விரக்தியில்தான் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார் தயாநிதி. அப்படி பயத்தில் உளறி கொண்டு கொண்டிருக்கும் போது கூட ஆணவத்தை துளி அளவு கூட குறைக்க அவருக்கு மனசு கிடையாது. சென்னையில் மழை வெள்ளம் வந்தபோது வினோஜ் அவர்கள் எப்படி பம்பரமாக சுழன்று மக்களுக்காக உழைத்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஓட்டு வாங்கி கொண்டு காணாமல் போன தயாநிதி மாறனை விட மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தபோது மக்களோடு மக்களாக நின்று உழைத்த வினோஜ் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு நாளுக்கு நாள் அவருக்கு அதிகரித்து கொண்டே போகிறது. அதுவும் சமீபத்தில் தயாநிதி மாறனின் ஆணவ பேச்சுக்கு மோடி அவர்களே கண்டனம் தெரிவித்திருந்தது மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தயாநிதி மாறன் மீது இருக்கும் உச்சபட்ச அதிருப்தியும் வினோஜ் அவர்களின் தன்னலமற்ற களப்பணியும் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களின் அதிரடிகளும் பாரத பிரதமர் narendra modi அவர்களின் வளர்ச்சி திட்டங்களும் ஒன்று சேர்ந்து மத்திய சென்னை தொகுதியை பாஜகவின் அசைக்க முடியாத கோட்டையாக மாற்றும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. immurai நானூறு, ஜூன் நான்கில் நானூறு.
வேண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.